ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமாகிய முற்பிதாக்களின் தேவனானவர் இந்த கிருபை நாட்களிலே நம்முடைய தேவனாக வெளிப்படுகின்ற அவருடைய சர்வ வல்லமையுள்ள நாமத்து நிமித்தம் உங்கள் யாவருக்கும் எங்களுடைய அன்பின் வாழ்த்துதல்கள்.
ஆமென். கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை காக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரகாசிக்க பண்ணி உன்மேல் கிருபையாய் இருக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரசன்னமாக்கி உனக்கு சமாதானம் கட்டளையிட கடவர் என்பதே.
இந்த நாளிலே நாம் ஜெபத்திற்கென்று மல்கியா தீர்க்க தரிசன புத்தகத்திலே 3வது அதிகாரம் முதல் 3 வசனங்களை தியானிக்க இருக்கின்றோம். இதோ நான் என் தூதனை அனுப்புகிறேன், அவன் எனக்கு முன்பாக போய் வழியை ஆயத்தம் பண்ணுவான். அப்பொழுது நீங்கள் தேடுகிற ஆண்டவரும் நீங்கள் விரும்புகிற உடன்படிக்கையின் தூதனுமானவர் தம்முடைய ஆலயத்துக்கு தீவிரமாய் வருவார். இதோ வருகிறார் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். ஆனாலும் அவர் வரும் நாளை சகிப்பவன் யார்? அவர் வெளிப்படுகையில் நிலை நிற்பவன் யார்? அவர் புடமிடுகிறவனுடைய அக்கினியைப் போலவும் வண்ணாருடைய சவுக்காரத்தைப் போலவும் இருப்பார். அவர் உட்கார்ந்து வெள்ளியை புடமிட்டு சுத்திகரித்து கொண்டிருப்பார். அவர் லேவியின் புத்திரரை சுத்திகரித்து அவர்கள் கர்த்தருடையவர்களாய் இருக்கும்படிக்கும் நீதியாய் காணிக்கையை செலுத்தும்படிக்கும் அவர்களை பொன்னை போலவும் வெள்ளியைப் போலவும் புடமிடுவார். இந்த இடத்துல தீர்க்கதரிசி சொல்லும் பொழுது இயேசு கிறிஸ்துவனுடைய ஒரு வருகை, முதலாவது வருகையை குறித்து அவர் வெளிப்படுத்துகிறார். அதாவது கிறிஸ்து பிறப்பதற்கு பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பதாக மல்கியா எழுதும் பொழுது இந்த தீர்க்க தரிசனத்தை எழுதுகிறார். இதோ நான் என் தூதனை அனுப்புகிறேன், அவர் வந்து வழியை ஆயத்தம் பண்ணுகிறவர். அப்போ இந்த வழியை ஆயத்தம் பண்ணுகிறவர் முன்பதாக வருகிற ஒரு தூதன், இவர் யோவான் ஸ்நானகன் என்று நாம் பார்க்கிறோம். யோவான் ஸ்நானகனுடைய வருகைக்கு பின்பதாக இயேசு கிறிஸ்துவானவர் வருகிறார். அப்படி இயேசு கிறிஸ்துவானுடைய வருகை எப்பொழுது இருக்கும்? இப்படி ஒரு வழியை ஆயத்தப்படுத்தக்கூடிய ஒரு தூதன் வந்ததன் பின்பதாக. அதான் இந்த வசனத்திலே போடப்பட்டிருக்கிறது. அவன் எனக்கு முன்பாக போய் வழியை ஆயத்தம் பண்ணுவான். அப்பொழுது நீங்கள் தேடுகிற
ஆமென்.
தூதன் வருவார். அதுதான் அந்த இடத்துல சொல்றார், நீங்கள் தேடுகிற ஆண்டவரும் நீங்கள் விரும்புகிற உடன்படிக்கையின் தூதனுமானவர் தம்முடைய ஆலயத்துக்கு தீவிரமாய் வருவார். ஆனா இந்த இடத்துல சொல்லப்படும் பொழுது என்ன சொல்லப்படுகிறது? இவர் வரும் பொழுது இவர்களால் அவரை ஏற்றுக்கொள்ள முடியாது. அதுதான் அந்த இடத்துல இரண்டாவது வசனத்திலேயும் மூன்றாவது வசனத்திலேயும் நாம் புரிந்து கொள்ளுகிறோம். இஸ்ரவேலர்கள் மத்தியிலே இந்த தீர்க்க தரிசனம் உரைக்கப்படுகிறது. அவர்களுக்கு வழியை ஆயத்தம் பண்ணுகிற யோவான் ஸ்நானகன் வருகிறார். மல்கியா தீர்க்க தரிசன காலத்துக்கு பின்பதாக 400 வருடங்கள் பின்பதாக இயேசு கிறிஸ்து வருவதற்கு கொஞ்சம் முன்னால யோவான் ஸ்நானகன் வருகிறார். யோவான் ஸ்நானகன் வந்து சொல்லுகிறார், நான் வந்து ஒரு கூப்பிடுகிறவனுடைய சத்தமாக இருக்கிறேன், நான் வழியை ஆயத்தம் பண்ண வந்திருக்கிறேன், எனக்கு பின்னால் இப்போ ஒருத்தர் வரப்போறாரு. இப்போ இவ்வளவு தெளிவாக மல்கியா எழுதின மூன்றாவது அதிகாரத்தில் எழுதப்பட்ட வசனத்தின்படி, வார்த்தையின்படி யோவான் ஸ்நானகன் அவ்வளவு தெளிவாக சொல்லும் பொழுது, அப்பொழுது ஒரு சிலர் ஏற்றுக்கொண்டார்களே ஒழிய அனைவரும், இஸ்ரவேலர்கள் அனைவரும் அல்லது எருசலேம் நகரத்தார் அனைவரும் ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர்களாலே அந்த வார்த்தைகளை நம்ப முடியவில்லை. ஏனென்றால் அவர் இவ்வளவு தெளிவாக சொல்லப்பட்டு, நீங்கள் தேடுகிற ஆண்டவர் வருகிறார். அப்ப இந்த ஆண்டவர் வந்து நீங்கள் விரும்புகிற உடன்படிக்கையின் தூதன் இவர். அப்ப நீங்க எதற்காக காத்து கொண்டிருக்கிறீர்களோ, எதற்காக நீங்கள் ஏங்கி தவித்து கொண்டிருக்கிறீர்களோ, உங்களுக்காக வருகிற ஆண்டவர் ஒருவர் வருகிறார். அவர்தான் உடன்படிக்கையின் தூதர். அவர் வந்து ஆலயத்துக்கு வருகிறார். ஏனென்றால் மல்கியா இதை எழுதும் பொழுது அதற்கு கொஞ்ச நாள் காலத்துல ஆலயம் இல்லை. யோவேல் அதுதான் சொல்றார், ஆலயத்தை நொறுக்கப்பட்டு, எரேமியா காலத்தில் நொறுக்கப்பட்டு, ஆலயம் தீக்கிரையாக்கப்பட்டு காணிக்கையை ஒளிய பண்ணுகிறார். அப்போ இந்த இடத்துல ஆலயத்துக்கு வருகிறார் என்றால் ஆலயம் கட்டப்படுகிறது என்பது இஸ்ரவேலர்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியான ஒரு செய்தி. ஸோ அந்த காலகட்டத்தில் நிறைவேறி கொண்டு இருக்கிறது. அந்த இடத்துல ஏரோது ராஜா வந்தார். அந்த இடத்துல 46 வருடங்கள் அந்த ஆலயம் கட்டப்பட்டது. அப்போ அந்த ஆலயத்துக்கு வந்து இயேசு கிறிஸ்து வருகிறார். ஆனால் இவர்களால் ஏற்றுக்கொள்ள. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூழல் ஏன் உண்டானது? ஏனென்றால் இஸ்ரவேலினுடைய இருதயங்கள், கண்கள் அவர்களுக்கு குருடாக்கப்பட்டதாக காண்கிறவர்கள் குருடராகவும் குருடர்கள் காண்கிறவர்களாகவும் மாறுவதுதான் இயேசு கிறிஸ்துவினுடைய வருகையின் நோக்கம் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இந்த காணக்கூடாத இந்த குருடர்கள் காணும்படியாக இஸ்ரவேலர்களுடைய கண்கள், கண்டு கொண்டிருக்கின்றதான கண்கள் குருடாக்கப்பட்டிருக்கிறது.
ஏன் புறஜாதிகள் இயேசுவை அறிய வேண்டும்? அந்த வழி சத்தியம் ஜீவனுக்குள் புறஜாதிகள் வரவழைக்கப்பட வேண்டும். ஒலிவ மரம் வெட்டப்பட்டு, கிளைகள் வெட்டப்பட்டு, காட்டொலிவ மரம் ஒட்டப்பட்டு, ஒலிவ மரத்தின் சாறு காட்டொலிவ மரத்திற்கு சென்று காட்டொலிவ மரமானது ஒரிஜினல் சாறை பெற்று கனி கொடுக்க வேண்டும்.
ஆமென்.
இப்போ இந்த பிரின்சிபல்ஸ் எல்லாம் அப்ளை பண்றதுக்கு தான் தேவன் இஸ்ரவேலர்களை அழகாக பயன்படுத்தி கொண்டு வருகிறார். அதனால்தான் இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் வரும் நாளை சகிப்பவன் யார், அவர் வெளிப்படுகையில் நிலை நிற்பவன் யார்? அப்படி என்றால் இஸ்ரவேலர்களுக்கும் அது ஒரு பயங்கரமான நாள், புறஜாதிகளுக்கும் அது ஒரு பயங்கரமான ஒரு அனுபவம். அவர் புடமிடுகிறவனுடைய அக்கினியை போலவும் வண்ணாருடைய சவுக்காரத்தை போலவும் இருப்பார். ஸோ இவைகளெல்லாம் மனித சக்தியை பண்படுத்துவதற்காக, பக்குவப்படுத்துவதற்காக, இன்றைக்கு தேவனுடைய ராஜ்யத்தினுடைய தன்மைகளை பூமியிலே தேவனுடைய மனுஷர்களால், தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுடைய வாழ்க்கையின் முறைமைகளால் நிரூபிக்கப்பட வேண்டும், ஸ்தாபிக்கப்பட வேண்டும். அந்த மேன்மையை நாம் அனுபவிக்க வேண்டும். ஸோ நாம் அனுபவிப்பதற்காக இன்றைக்கு அவர்களுக்கு அநேக காரியங்கள் மறைக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் குருடராக்கப்பட்டிருக்கிறார்கள். அதனால தான் அவர் சொல்றார், நான் உட்கார்ந்து வந்து உட்கார்ந்து நான் என்ன செய்வேன், வெள்ளியை புடமிட்டு சுத்திகரிப்பது போல சுத்திகரிப்பேன். ஏனெனில் அவர் சொல்றார் பாருங்க, லேவியர்களும் காணிக்கை தர வேண்டும். இந்த லேவியர்கள் காணிக்கை தருவதையும் நான் பரிசுத்தம் பண்ணுகிறேன். காணிக்கைகளையும் அர்ப்பணிப்புகளையும் எல்லாவற்றையும் என் தேவன் உட்கார்ந்து வெள்ளியையும் பொன்னையும் புடமிடுகிறது போல நான் புடமிடுகிறேன். அப்போ எல்லாருடைய உணர்வுகளும் ஊழியர்களும் பணிமுட்டு காரியங்களை பார்க்கிறவர்களும் பணிவிடைக்காரர்களையும் அனைவரையுமே தேவன் உட்கார்ந்து புடமிட்டு பரிசுத்தப்படுத்தி அழகுபடுத்தி ஜொலிக்க வைத்து கொண்டிருக்கிறார்.
ஆமென்.
அப்படிப்பட்ட ஒரு சித்திர தையலாடையை கொடுத்து அலங்கரிக்கப்பட வேண்டிய இந்த புதிய உடன்படிக்கை மக்களாக நீங்களும் நானும் இருக்கும் பொழுது நாம் இந்த இஸ்ரவேலர்களை நினைத்து இந்த புடமிடுதலிலே அவர்கள் ஜெயம் எடுக்கும்படிக்கும், தேவன் கிருபையின் ஐஸ்வர்யத்தினாலே அவர்களையும் மூடும்படிக்கும், நாம் கண்டு கொண்டதான தேவனுடைய ஐஸ்வர்யத்தின் மேன்மைகளை அவர்களும் அனுபவிக்கும்படிக்கும் அவர்களுக்காக நாம் பரிந்து மன்றாடுகிறவர்களாக இருக்கிறோம். அவர்களை ஆசீர்வதிக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். கண்களை மூடி ஜெபிப்போமா?
பரலோகத்திற்கும் பூலோகத்திற்கும் நாமக்காரராக இருக்கின்றதான என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே பரிசுத்த ஆவியானவருடைய துணையோடு கூட ஒத்தாசையோடு கூட பிதாவே உம்மை நோக்கி வரும்படியான சிலாக்கியத்தை தந்த தெய்வத்திற்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம், ஸ்தோத்திரிக்கின்றோம். நேற்றும் இன்றும் என்றும் மாறாத உம்முடைய பரிசுத்தமான கிரியையானது, நீதியானது, கிருபையானது எங்கள் மீது அபரிவிதமாக எப்பொழுதும் காணப்படுவதினாலே நன்றியோடுமே துதிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, எப்பொழுதும் கேட்ட இந்த சத்தியத்தின்படி எங்களுக்காக உம்முடைய தேசத்தையும் உம்முடைய ஜனத்தையும் அவர்களை குருடாக்கி அவர்களை காணக்கூடாதவர்களாக நீர் வைத்து கொண்டிருக்கிறீர். உலகம் எங்கிலும் காணப்படுகின்றதான புறஜாதி மக்கள் உம்மை ஏற்றுக்கொள்ளவும் உம்மை ஆண்டவராக இரட்சகராக அங்கீகரிக்கவும் விசுவாசிக்கவும் நம்பவும் ஆண்டவரே, இந்த நாட்களிலே நீர் எங்களுக்கு தந்த இந்த மேலான அனுபவங்களை நாங்கள் புரிந்து உம்மோடு கூட இணைந்து கொள்ள எங்களுக்கு கிருபை பாராட்டும்படிக்காய் ஜெபிக்கிறோம். ஏராளமான ஜனங்களுக்காக இஸ்ரவேல் தேசத்தை நீர் அமைதிப்படுத்தியிருக்கிறீர். ஆனால் எங்களுக்கோ மாபெருதான கிருபையை கொடுத்திருக்கிறீர், ரட்சிப்பை கொடுத்திருக்கிறீர். வெளியேறப்பட்டதான இந்த வாழ்க்கையை நாங்கள் அனுபவிக்கத்தக்கதாக ஆண்டவரே எங்களுடைய கண்களை நீர் திறந்ததற்காக ஸ்தோத்திரிக்கிறோம். சத்ருவானவன் குருடாக எங்களுடைய கண்களை குருடாக்கி வைத்த நாட்களை நினைத்து பார்த்து அதிலிருந்து நாங்கள் விடுதலையாக்கப்பட்டு இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே நாங்கள் சுத்திகரிக்கப்பட்ட பொழுது எங்களுடைய கண்கள் தெளிவடைந்ததை நாங்கள் இப்பொழுது அறிந்து தெய்வத்திற்கு மனதார ஸ்தோத்திரத்தையும் நன்றியை நாங்கள் தெரிவிக்கின்றோம். பிரஜாதிகள் பலுகி பெருகும்படிக்காக உம்மண்டையிலே அந்த நிறைவு காணப்படும்படிக்காக இந்த நாட்களிலே உம்முடைய சுவிசேஷமானது அந்த நாளிலே யோவான் எப்படி வெளிப்படுத்தினாரோ அதை காட்டிலும் இந்த நாட்களிலே பல இடங்களில உலகம் எங்கிலும் உம்முடைய சுவிசேஷத்தை அறிவிக்கக்கூடியதான ஜனங்களாக நீர் எங்களை மாற்றி நடத்தி கொண்டு வருகிறீரே, அதற்காக ஸ்தோத்திரம். இந்த வெளியேறப்பட்ட இந்த வாழ்க்கையினுடைய மேன்மைகளை அனுபவிக்கத்தக்கதாக வருங்காலத்திற்குரியதான அந்த நித்திய ராஜ்யத்தினுடைய மேன்மைகளை நாங்கள் சுதந்திரித்துக் கொள்ளத்தக்கதாக தெய்வத்தினுடைய அனுக்கிரகம் எங்களை அற்புதமாக நடத்தி கொண்டு வருவதற்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களுக்காக இஸ்ரவேல் பிள்ளைகளை கர்த்தாவே, இஸ்ரவேல் தேசத்தை, அந்த கோத்திரங்களை ஆண்டவரே இந்த நாட்களிலேயும் அவர்கள் குருடாக இருக்கத்தக்கதாக அவர்கள் இருப்பதை நாங்கள் பார்த்து ஆண்டவரே அவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். எங்களுக்காக அவர்கள் இப்படி இருக்கிறார்களே என்று சொல்லி, தெய்வம் இப்படி மாற்றி வைத்திருக்கிறாரே என்று சொல்லி அவர்கள் அனுபவிக்க வேண்டியதான அந்த மகத்தான காரியத்தை எங்களுக்கு நீர் தந்து எங்களை போஷித்துக் கொண்டிருப்பதற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். அவருடைய வாழ்க்கையில நீர் போதுமானவராக இருந்து இந்த நாட்களிலேயும் ஆண்டவரே ஒரு சிலரை நீர் உம்முடைய ரட்சிப்பின் பாதையிலே திருப்பி உம்முடைய வருகைக்கு ஆயத்தமாக அவர்களை மாற்றிக்கொண்டு வருவதற்காக நன்றி செலுத்துகிறோம். முதல் வருகையிலே யோவான் ஸ்நானகன் உமக்கு வழியை ஆயத்தப்படுத்தினது போல இந்த ரகசிய வருகைக்கு நாங்களும் ஆண்டவரே அந்த வழியை ஆயத்தப்படுத்தத்தக்கதாக இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையினுடைய அனுபவங்களை எங்களுடைய அனுபவங்களாக மாற்றி, இஸ்ரவேல் ஜனங்களுடைய ஆசீர்வாதங்களை எங்களுடைய ஆசீர்வாதங்களாக நீர் மாற்றி, இஸ்ரவேலர்களுக்கு உரியதான சகல காரியத்தையும் எங்களுக்கு உரியதாக நீர் மாற்றி, ஆபிரகாமுக்கு உண்டான சகல ஆசீர்வாதமும் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக புறஜாதி மக்களாக இருக்கின்றதான எங்களுக்கும் நீர் தந்தபடியினாலே உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இவ்வளவு பெரிதான ஒரு காரியத்தை வாழ்க்கையை எங்களுக்கு கொடுத்திருக்கிறீர். இந்த வாழ்க்கையில ஆண்டவரே நாங்கள் எங்களை நினைத்து உம்முடைய சமூகத்திலே எங்களை அர்ப்பணிக்கின்றதான இந்த வேளையில விசேஷித்த கிருபையானது இந்த இஸ்ரவேல் தேசத்திலே மூடும்படிக்காக நடத்தும்படிக்காக ஜெபிக்கிறோம். அவருடைய வாழ்க்கையில இந்த ரகசிய வருகைக்கு ஆயத்தமாய் காணப்படத்தக்கதாக சகலமும் நன்மைக்கு ஏதுவாக அவர்களை நடத்தும்படிக்காக வேண்டுதல் செய்கிறோம். அங்கே இருக்கின்றதான சூழ்நிலைகள், இப்பொழுது மாற்றப்பட்டு இருக்கின்றதான அரசியலுடைய தன்மைகள், தலைவர்கள் மாற்றப்பட்டு இருந்தாலும் ஆண்டவரே அந்த இடத்துல நீர் என்னவாக செயல்பட ஆதி காலத்தில் நீர் திட்டமிட்டு வைத்திருக்கிறீரோ அது இந்த நாளிலே நிறைவேறும்படிக்காக அவர்களுக்காய் ஜெபிக்கிறோம். உலகம் முழுவதுமாய் அவர்களை பார்த்து கொண்டிருக்கின்றதான நேரத்தில் நல்ல அறிவோடு தெளிந்த புத்தியோடு விவேகத்தோடு செயல்படத்தக்கதாய் அவர்களுக்கு பரத்திலிருந்து ஞானத்தை கொடுத்து அற்புதமாக நீர் நடத்தி கொண்டு வருவதற்காய் ஸ்தோத்திரம். இன்னுமாக உம்மை அறிகிற அறிவில அந்த பிள்ளைகளை தொடர்ந்து ஆளுகை செய்வீராக. நல்ல ஆரோக்கியமான தன்மைகளை அவர்களுக்கு தந்து பலப்படுத்தும். சூழ்நிலைகள் எதிரிகளாலே தாக்கப்படுகின்றதான நிலைமைகளிலே எப்பொழுதும் காணப்பட்டாலும் அவர்களுக்கு முன்பாக உம்முடைய சமூகம் பாதுகாத்து கொண்டிருப்பதற்காய் நிற்பதற்காய் நன்றி செலுத்துகிறோம். நீர் அவர்களோடு கூட ஏற்படுத்தின ஆதி காலத்தினுடைய உடன்படிக்கையை இந்த நாட்களிலே நிறைவேற்றி கொண்டு வருகிறீரே, அதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய தீர்க்க தரிசனங்கள் எல்லாம் நிறைவேறி கொண்டிருக்கின்றதான கடைசி காலங்களுக்குள்ளாக நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றபடினாலே அந்த தேசத்திலே நடைபெற வேண்டியதான நிறைவேற்றப்பட வேண்டியதான தீர்க்க தரிசனங்கள் எல்லாம் நிறைவேறத்தக்கதாக உம்முடைய சமூகத்திலே நாங்கள் வேண்டி நிற்கின்றோம். உம்முடைய நாமத்திற்கே துதிகன மகிமை யாவையும் செலுத்துகின்றோம். நல்ல சூழ்நிலைகள், நல்ல பொருளாதார ஆசீர்வாதத்தினுடைய தன்மைகள், வெற்றி வாழ்க்கை வாழும்படியான வாழ்க்கையினுடைய மேன்மைகள் எல்லாவற்றையும் நீர் அவர்களுக்கு தந்து அவர்களை போஷித்து நீடித்த நாட்களாக நிலைத்து நிற்கத்தக்கதாய் உம்முடைய கிருபையை அவர்களுக்கு தரும்படிக்காய் வேண்டி நிற்கிறோம். எங்கள் மீட்பரும் எங்கள் இரட்சகரும் வரப்போகின்ற ராஜாதி ராஜாவுமாகிய என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே பரிசுத்த ஆவியானவருடைய துணையோடு கூட ஒத்தாசையோடு கூட இந்த ஜெபத்தை பிதாவுக்கு மகிமையாக ஏறெடுக்கிறோம் எங்கள் ஜீவன் தந்த நல்ல பிதாவே.
ஆமென்.
ஆமென், ஆமென்.
கேள் இஸ்ரவேலே, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர்.
ஆமென். ஸ்தோத்திரம்.
நீ உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு பலத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் அன்பு கூறுவாயாக. இன்று நான் உனக்கு கட்டளையிடுகிற இந்த வார்த்தைகள் உன் இருதயத்தில் இருக்க கடவது.
ஸ்தோத்திரம்.
ஆமென்.
ஆமென்.